திருக்கோவில் தொழிலாளர் யூனியன் மகளிர் தின விழா அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தனர். தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டம் சார்பில் சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் சூளையில் உள்ள சென்னை மாநகராட்சி சமுதாய நலக்கூடத்தில் சாதனை பெண்கள் தின விழா சென்னை கோட்ட மகளிர் அணி செயலாளர் விஜயலட்சுமி தலைமையில் தமிழகத்தின் முதல் பெண் ஓதுவார் சுகஞ்சனா, தாரணி, பார்கவி ஆகியோரின் இறை வணக்கத்துடன் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் சென்னை மேயர் பிரியா ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார்கள். சாதனை பெண்களை பாராட்டி இந்து சமய அறநிலைத்துறையின் சென்னை மண்டலம் 2 ஆணையர் ரேணுகா தேவி, பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர் ரேவதி, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பேராசிரியர் ஸ்ரீலதா, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் வாசுகி, தமிழ்நாடு வேளாண் துறை அமைச்சர் பணியாளர் சங்க பொறுப்பாளர் சுமதி, மாநில மகளிர் அணி செயலாளர் செந்தமிழ் செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை பெண்களுக்கு விருதுகளை வழங்கி பெண்கள் தினம் குறித்து சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இதில் பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி மற்றும் பக்தி பாடல்கள் இடம்பெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பூங்கா நகர் துறைமுகம் கிளை பொருளாளர் ரதி வரவேற்புரை நிகழ்த்தினார். சென்னை கோட்ட அமைப்பாளர் சிவகாமி, மகளிர் அணி துணை செயலாளர் மகேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் பாலசுந்தரம், முத்துசாமி, கோட்ட தலைவர் தனசேகர், கோட்ட செயலாளர் தாம்பரம் ரமேஷ், பொருளாளர் வெங்கடேசன், கொள்கை பரப்பு செயலாளர் தனசேகர், மகளிர் அணி துணை செயலாளர் அமிர்தவல்லி, எழும்பூர் திருவிக நகர் கிளை மகளிர் அணி செயலாளர் தீபா, ஸ்ரீபிரியா உள்ளிட்ட சென்னை கோட்ட நிர்வாகிகள், கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர்கள் பெருமளவு கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் புரசை கங்காதீஸ்வரர் திருக்கோவில் பணியாளர் சரண்யா நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பெருநகர் சென்னை மாநகராட்சி சமுதாய நலக்கூடம் அன்னப்பன் திடலில் சூளை இந்த இடத்துல வந்து சாதனை பெண்கள் விழாவாக கொண்டாடப்பட்டது. இதுல வந்து நம்ம அமைச்சர், அறநிலைத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்கள் கலந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து சென்றிருக்கிறார். மேயர் அவர்களும் இந்த விழாவில கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நம்மளுடைய இணை ஆணையர் ரேணுகா தேவி மேடம் அவர்கள் எங்களுடைய மகளிர் நலனுக்கான கோரிக்கைகளை ஏற்று உங்களுடைய கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றுவேன் என்ற ஒரு நம்பிக்கையை அமைச்சர் அவர்களும் நம்ம இணையாளர் அவர்களும் உறுதி அளித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்ற ஒரு எதிர்பார்ப்போட இந்த மகளிர் தின விழா நாங்க ஒரு சிறப்பாக கொண்டாடினோம் அப்படின்ற ஒரு பெருமையை வந்து எங்களுக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த மகிழ்ச்சியான திருநாளில் எங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறும் என்ற ஒரு நம்பிக்கையோட இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த திருக்கோயில் பணியாளர் யூனியன் சங்கம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மாநில மகளிர் அணி செயலாளர் எஸ். செந்தமிழ்ச்செல்வி.
தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டம் சார்பாக இன்று நடைபெற்ற சர்வதேச மகளிர் தின விழாவில் அனைத்து பணியாளர்கள் அனைவருக்கும் பெருமைப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு பணியாளருக்கும் சாதனை செய்தவர்கள் அனைவரையும் பெருமைப்படுத்தும் விதமாக மொமெண்டோ வழங்கி அனைவருக்கும் பெருமைப்படுத்தப்பட்டது. இவ்விழாவில் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள், சென்னை மாநகர மேயர் பிரியாராஜன் அவர்கள் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள், இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர்கள், சென்னை இணை ஆணையர் மண்டலம் 2 இணை ஆணையர் அவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அவர்களை பெருமைப்படுத்தினார்கள். இவ்விழாவில் எனக்கு சாதனை பணியாளர் என்ற சிறந்த பணியாளர் என்ற விருது வழங்கி சிறப்பித்தமைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை பூங்காநகர் துறைமுகம் கிளை சார்பாக அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கந்தசாமி திருக்கோயிலில் காசாளராக பணிபுரிகிறேன். எனது பெயர் ஜி ரதி.